வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டுமல்லி ஃபுல் ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரே ஃபுல் டீட்டெயில்ஸுங்க, காக்கடானுடைய அப்டேட்டு, அப்புறம் மழை பெஞ்சு நம்ம ஆறில் தண்ணி போனது, அப்புறம் மல்லிப்பூ விலை நிர்ணயம் இன்றைக்கி என்ன விலை, எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸுங்க. நிறைய நண்பர்கள் வந்து நிறையா சந்தேகம் கேட்டிருக்கீங்க, ரிப்பீட்டட் சந்தேகம் தான் வருது எல்லாருக்குமே. உரம் வந்து நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஃபுல் வீடியோவை நான் அப்லோ அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னென்ன ஸ்ப்ரே பண்ணேன், என்னென்ன உரம் போட்டேன்னு ரிப்பீட்டடாக நான் வந்து எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் ஈவன் நிறையா பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது, பரவாயில்லைங்க. நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக அதை பற்றி டீட்டெயில்ஸ், நான் ஒரு டேங்க் எவ்வளோ மில்லிகிராம்ஸ், நம்ம எத்தனை ஒரு ஒரு மாதத்துக்கு எத்தனை மருந்து அடிக்கணும், எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணுறேங்க. ஒரு thirteen to fourteen minutes video போகும். பட் நீங்கள் வந்து கொஞ்சம் நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் ஒன்றுக்கு ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு புரிஞ்சிருங்க. சரிங்க, நம்ம ஸ்டெப் ஒன் நம்ம போகலாம். இப்போ குண்டு மல்லி வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம விதை நம்ம வந்து நே நேரடியாகவே நாற்றே கிடைக்கும் நமக்கு. ஒரு நாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம அந்த காலம் ஏற்ற மாதிரி தான். சில கா சில நேரங்கள் வந்து ஆறு ரூபா ஏழு ரூபா இருக்கும், சில நேரங்கள் மூணு ரூபா இருக்கும், சில நேரங்கள் ஐந்து ரூபா இருக்கும். அது நம்ம எப்போ நம்ம கேட்குறோமோ அந்த சமயத்தில் என்ன ரேட்டோ அதுதாங்க. ஒரு குழியை எடுத்து அந்த குழிக்கு நம்ம வந்து அஞ்சு நாற்று வைக்கணுங்க. அப்போது நம்ம ஒரு குழிக்கு வந்து பதினஞ்சு ரூபா செலவாகுங்க, கிட்டத்தட்ட ஐமூணு பதினஞ்சு ரூபா, மூணு ரூபான்னா. இதே நம்ம அஞ்சு ரூபா நம்ம நாற்று கிடைக்குதுன்னா ஐ ஐயஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரூபா ஒரு குழிக்கு தேவைப்படுங்க. அப்போது ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும் இடைவெளி வந்து பார்த்திங்கன்னாங்க, ஒரு குழிக்கு இன்னொரு குழிக்கும் இடைவெளி நான்கு அடி. நம்ம நீளமும் நாலு அடி, அகலமும் நாலு அடி, அதாவது இடைவெளி சொன்னேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு அடி நீளம், ஒரு அடி ஆழம், ஒரு அடி அக இது இது நீளம் அகலம் ஆழம் மூணு இருக்கணும். அதாவது ஒரு அடி இருக்கணும் மினிமமாக. இப்போ அந்த ஒரு அடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட தேவையா அப்படின்னா நிச்சயமாக ஆழம் ஒரு அடி கன்ஃபார்மாக தேவை, அகலமும் தேவை. நம்ம அதில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. காரணம் கேட்டிங்கன்னா, நல்லா நம்ம உழவு ஓட்டிட்டு ஒன்றுக்கு நாலஞ்சு தடவை உழவு ஓட்டிட்டு அந்த உழவு அந்த புழுதி மாதிரி இருக்கும், மண் மண்ணாக இருக்கும். அதிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மண்வெட்டி எடுத்து நீங்கள் குழி எடுத்திங்கன்னா ரொம்ப எளிமையாக எடுத்துடலாங்க. அதனால அதுக்குன்னு செப்பரேட்டாக நம்ம ஒன்றும் பெருசாக மெனக்கடை வேணாம், கடப்பாரை போட்டு எல்லாம் மெனக்கடை வேணாம். நல்லா புழுதி ஓட்டினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு மண்வெட்டி இல்லை இரண்டு மண்வெட்டி எடுத்தால் அந்த குழி வந்துடும். குழி நம்ம வந்து செடி வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமாங்க நம்ம செடி வந்து நம்ம தோட்டத்தில் ரொம்ப நாள் வைக்கக்கூடாது, இம்மிடியேட்டாக நம்ம நட ப்ராசஸ் பண்ணிடணும். அப்படி நடும்போது நம்ம வந்து என்ன பண்ணோம், எந்த ஃபெர்டிலைசரும் எந்த ஸ்ப்ரேவும் நம்ம அப்ளை பண்ணக்கூடாதுங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி வந்து வேர் நீளமாக இருக்கும், மல்லியோட வேர் நீளமாக இருக்கும். அந்த வேரை நம்ம வெட்டக்கூடாது. அந்த வேர் எடுத்து அந்த குழியில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு எப்படி சுற்றி உட்காந்துருக்குமோ அதே மாதிரி நம்ம அழகாக அந்த பள்ளத்தில் சுற்றி நல்லா வச்சு செடியை வந்து குழியோட நடுவில் வச்சு மண்ணை தள்ளி நம்ம மண்ணை அணைச்சிடணும் இறுக்கமாக. தண்ணி பாய்க்கும் போது செடியை வந்து சாஞ்சிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு இருபது நாள் வந்து நம்ம தன் ம செடியை நட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கட்டிக்கிட்டே இருக்க வேண்டும். இரண்டு நாளுக்கு ஒரு முறை இல்லை மூன்று நாளுக்கு ஒரு முறை நம்ம தோட்டம், மண், நம்ம மழை இதெல்லாமே கணக்கெடுத்து நம்ம பண்ணணுங்க.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா திடீர்னு மழை பெய்யும், அதுக்கு மறுபடியும் தண்ணி கட்டணுமா? தேவையில்லை. அந்த மாதிரி மண் வந்து களிமண்ணாக இருக்கும், தண்ணி கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தால் ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை வேண்டாம். இந்த மாதிரி நிறையா மண் மண்ணுக்கு ஏற்ற அந்த மண் வகைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணியை வந்து பாய்ச்சணுங்க. இருபது நாளைக்கு அப்புறமா என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு ஒரு ஏக்கர் நீங்கள் வந்து ஒரு மல்லி செடி இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு கொண்டு வந்து இரவு முழுவதுமாக ஊற வைத்து அந்த நல்லா கலக்கி அந்த தண்ணி எடுத்து இரநூறு இல்லை நானூறு ட்ரம் லிட்டர் வாட்டரில், அதாவது ஐ நானூறு லிட்டர் வாட்டரில் நல்லா கலந்து அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு அரை ஜக்கு இல்லை ஒரு ஜக்கு அளவுக்கு நம்ம வந்து நம்ம வந்து செடிக்கு பக்கத்தில் ஊற்றணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அளவு மாறுங்க. நமக்கு ஏற்ற வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எந்த அளவு சிறப்பாக பண்ணுறோமோ அந்தளவு சிறப்பாக வரும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கலாக நம்ம கூட போயிடக்கூடாது, செலவு அதிகமாக பண்ணிடக்கூடாது. ஒரு இருபது கிலோ இருந்தால் போதுமானது. நீங்கள் வந்து தண்ணி ஒரு அரை ஜக்கு ஊற்றிங்கன்னா போதுமானது. கொண்டு வந்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் நீங்கள் இந்தமாதிரி ஊற்ற வேண்டும். பிறகு என்ன பண்ண, ஒரு பத்து நாள் ஆனதுக்கப்புறமா என்பிகே பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது, இதுதான் உரத்தோட பேர். நீங்கள் எங்கே வேணால் கேட்டால் கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பிக் கம்பெனியில் நல்லா இருக்குது. அந்த உரம் வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு இருபது கிலோ வாங்கிட்டு வந்து அதேமாதிரி தண்ணியில் ஊற வச்சு, இதுக்கு இரவு முழுவதுமாக தேவைப்படாது. காரணம் வாட்டர் சொல்யூபிள். இது நீங்கள் தண்ணியில் போட்டோன்னா இமீடியட்டாக கரைஞ்சிருங்க. கரைஞ்ச உடனே நீங்கள் இப்போ நான் இப்போ இந்த காக்கடன் பார்க்குறீங்க இல்லைங்களா, இது வந்து நட்டு பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ நான் இப்போ தான் இதுக்கு என்ன பண்ணேன், கடலை புண்ணாக்கு தண்ணி எடுத்து இது ஊற்றிருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா என்பிகே உரமும் கொஞ்சம் கலந்து ஊற்றிருக்கேன். ரெண்டுமே சேர்ந்து நான் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா துளிர் எடுத்துருச்சு செடியில். பத்து நாள் தான் ஆகுது. ஏன்னா எனக்கு வந்து இது டிசம்பரில் எனக்கு அறுவடை கொண்டு வரணும், அந்த ஒரு காரணம் தான். இப்போ நீங்கள் அந்த மாதிரி நம்ம ஊற்ற வேண்டும். ஊற்ற பத்து நாளுக்கு அப்புறமா என்பிகே கிட்டத்தட்ட நம்ம நட்டு என்ன ஆகிடும், நாற்பது நாள் மேலே ஆகிடும் செடி. ஆனதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம செடிக்கு பக்கத்தில் கொஞ்சம் இதேமாதிரி கடலை புண்ணாக்கு தண்ணி ஊற்ற வேண்டும், அல்லது என்பிகே தண்ணி ஊ ஊற்ற வேண்டும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிச்சிடணும். இதை முடிச்சதுக்கப்புறமா செடி நம்ம ஓரளவு நல்லா தழைய ஆரம்பிச்சிடும். அதாவது நிறைய செடி வந்து நல்லா காய்ந்து இலை உதிர்ந்து பிறகு அந்த செடி வந்து நல்லா தழைய ஆரம்பிக்கும், துளிர் எடுத்து. அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த என்பிகே இருக்குது பார்த்தீங்களா, இருபது இருபது ஜீரோ ஜீரோ, அதாவது இருபது இருபது ஜீரோ ஜீரோ. மறுபடியும் உரத்து உரத்தோட பேர் சொல்கிறேன், இருபது இருபது ஜீரோ ஜீரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா குரோமர் அப்படின்ற ஒரு கம்பெனி அல்லது மகாதன் கம்பெனி, இல்லைனா இருபது இருபது ஜீரோ பதிமூணு. இது ரெண்டு உரத்தில் ஏதாவது உரம். இதில் பெஸ்ட்டு நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணு. இந்த உரத்தை நீங்கள் வாங்கிட்டு வர வேண்டும். ஒரு ஐம்பது கிலோ மூட்டை இருக்கும். கொண்டு வந்து என்ன பண்ணலான்னா நீங்கள் நம்ம செடிக்கு பக்கத்தில் நம்ம செடிக்கு பக்கத்தில் ஒரு முப்பது கிராம் இல்லை முப்பத் நாற்பது கிராம் அளவுக்கு, அதுக்கு மேலே போக வேண்டாம், நாற்பது கிராம் அளவில் கொண்டு வந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் நம்ம போடணும். இது கூடவே நீங்கள் என்ன பண்ணலான்னா டிஏபி யூரியாவும் சேர்த்துக்கலாம். குருணைன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், மல்லி செடிக்கு குருணை போடணும் சார் அப்படின்னு சொன்னால் அவங்க கொடுத்துருவாங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே கலந்து, அதாவது மொத்தமாக நம்ம கலந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு செடிக்கு முப்பத்தஞ்சு கிராம் இல்லை அல்லது நாற்பது கிராம் இந்த அளவில் நீங்கள் வந்து செடிக்கு பக்கத்தில் நீங்கள் மருந்து அந்த உரத்தை வந்து வைக்க வேண்டும்.
இது மாதிரி வச்சிங்கன்னா மாதம் ஒரு முறை அல்லது இருபது நாளுக்கு ஒரு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி வைக்க வேண்டும். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அடி உரம் வச்சாச்சு, செடி ஓரளவு தழைய ஆரம்பிச்சது. இப்போ நமக்கு அரும்பு வரலை, பூவும் வரல. அப்போ நம்ம நோ செடி வந்து கொஞ்சம் இலை வந்து மஞ்சளாக இருக்குது, ஓட்டையாக இருக்குது, கருப்படிக்குது, இல்லை இலை வந்து சுருண்டு போயிருக்கு, இந்த மாதிரி வியாதிகள்லாம் வரதான் செய்யும். அப்போ இது இந்த மாதிரி வியாதி வந்திருக்கு, இல்லை இந்த மாதிரி வியாதி வரலை, ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்து அடித்து தான் ஆக வேண்டும். காரணம் கேட்டிங்கன்னா வரலன்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருந்தோம்னா வந்துடும். நம்ம வரதுக்கு முன்னாடி அதாவது தற்காப்பு எப்பவுமே ரொம்ப முக்கியமானதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து வந்து எல்லாத்துக்குமே கேட்கும். என்ன கேட்கும்னு கேட்டிங்கன்னா சிமோடிஸ், அந்த மருந்தோட பேர். இது வந்து பார்த்திங்கன்னா இலைப்பேனு, வால்பேனு, புழு, அப்புறம் வந்து இலை சுருட்டல், இந்த மாதிரி எல்லா பர்பஸும் எல்லா பர்பஸும் இது வந்து நல்லா கேட்கும். இது வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம கிட்டத்தட்ட ஒரு டேங்க்கு பதினாறு லிட்டர் டேங்க் இருக்குன்னா நம்ம ஒரு பதினஞ்சு எம்எல் வந்து மருந்து இது போட்டு நம்ம அடிக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விலை அதிகம், கொஞ்சம் நம்ம வந்து சீப்பாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இட்சல்னு ஒரு மருந்து இருக்குது, ஹெச்ஐடிசிஇஎல் இந்த மருந்து இருக்குது. இந்த மருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் அடிக்கலாம், கொஞ்சம் விலை ச கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு முப்பத்தி அஞ்சு எம்எல். நம்ம வீடியோ வந்து ஒன்றுக்கு நாலு தடவை ரிப்பீட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிற அந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது வந்து வாங்கிட்டு வந்து இதுவும் அதே மாதிரி தான் ஃபார் இலைப்பேன், வால்பேனு, புழு, இலை சுருட்டல், for all purpose, leaf, flower, plant எல்லாத்துக்குமே கேட்குங்க இது. அப்போ இந்த மருந்து வந்து முப்பத்தஞ்சு எம்எல் நம்ம போடணும். பதினாறு லிட்ரு டேங்கு கொள்ளளவு உள்ளவுக்கு உள்ளதுக்கு இது சரிங்களா. நீங்கள் ப பத்து லிட்ரு தான் இருக்குன்னா பதினாறு லிட்ரு தண்ணிக்கு இந்த அளவு கலந்துக்குங்க, பத்து லிட்ரு கலந்துக்குங்க, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நான் ஆல்ஃபா கார்டு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆல்ஃபா கார்டு, தைமோதாசியம். ஆல்ஃபா கார்டு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இது எல்லாமே. தைமோதாசியம் வந்து பார்த்தீங்கன்னா இன்செக்ட் அண்ட் ஃபங்கஸ் ரெண்டுமே. அப்போது இந்த நாலு மருந்து இருக்குது. இந்த நாலு மருந்து வந்து நம்ம தனித்தனியாக அடிக்கலாமா? அடிக்கலாம். நாலு மருந்தும் வந்து சேர்ந்து அடிக்கலாமா? அடிக்கலாம். இரண்டு மருந்து ஒரு செட்டு, இரண்டு மருந்து ஒரு செட்டு சேர்த்து வச்சு அடிக்கலாமா? அடிக்கலாம். எப்படி வேணும் நம்ம அடிக்கலாம். காரணம் நம்ம செடி வந்து நம்ம காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு நினைவு இரு இருக்கு இருக்குமே ஆயினில் நம்ம அந்த நாலு மருந்து நம்ம கலந்து இந்த செடி நம்ம அடிக்கும்போது இந்த மருந்தோட அளவு குறைக்க வேண்டும். அல்லது தைமோதேசியம், என்னோடய சஜஷன் நான் சொல்கிறேன், என்னோடய சஜஷன் நான் என்ன சொல்கிறேன்னா தைமோதேசியம் இட்சல் இது ரெண்டு மருந்து நீங்கள் வந்து கலந்து நீங்கள் அடிக்கிறீங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸும் தைமோதேசியம் இது ரெண்டுமே நீங்கள் சேர்ந்து வச்சு அடிச்சிங்கன்னா சிறப்பான ஒரு ஒரு இது இருக்கும், ரிசல்ட் இருக்கும். ஆல்ஃபா கார்டு இட்சல் இது ரெண்டுமே சேர்த்து வச்சு அடித்தா நல்லா ஒரு சிறப்பாக இருக்கும். நம்ம வீடியோ ரிப்பீட் பண்ணி பாருங்கள், நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஒரு செட்டாக பிரிச்சுக்கிங்களேன், தைமோதேசியம் மோனோக்ரோட்டோபாஸ் இது ஒரு செட்டாக வச்சுக்கிங்க.
சிமோடிஸ் தனியாகவே அடிக்கலாம், அது கூட எதுவுமே வேண்டாம். இல்லைன்னா சிமோடிஸும் தைமோத்திஸும் ஒன்றா அடிச்சுக்கிங்க. ஹிட்சல் ஆல்ஃபா கார்டு சேர்த்து வச்சு அடிங்க, நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிமோடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டேங்க்கு பதினஞ்சு எம்எல், தைமோத்தசியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வந்து பதினஞ்சு எம்எல், பதினாறு லிட்டர் டேங்க்கு. அதேமாதிரி ஹிட்சல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு எம்எல், ஆல்ஃபா கார்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு எம்எல். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மோனோரடப்பாஸ் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது எம்எல் போதுங்க, அதுக்கு மேலெல்லாம் வேண்டாம். இந்த அளவில் வந்து நம்ம மருந்து வந்து வாரம் ஒரு முறை நம்ம மருந்து அடிக்க வேண்டும். இதில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸ் நம்ம பண்ணக்கூடாது. காம்ப்ரமைஸ் பண்ணோம்னா நமக்கு பூ வராது, செடியை நம்மளால் முறையாக பாதுகாக்க முடியாது. இப்போ இந்த பிளான்ட்டு நாங்கள் வந்து இந்த பிளாட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நாங்கள் வந்து என்ன பண்ணிருக்கோம், பூ வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஒரு பிளாட்டு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு பில்லெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த பில்லு வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம், களைக்கொல்லி வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணோம். காரணம் கேட்டிங்கன்னா மழை தொடர்ந்து நம்ம த இடத்துல பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால ஆளுங்க வந்து நமக்கு சிறப்பான முறையில் வர்றது இல்லைங்க. வந்தாலும் நமக்கு மழை இருக்கிற காரணத்தினால நம்மளால் களை எடுக்கிற வேலை வந்து நம்மளால் பண்ண முடியலைங்க. அதுதான் ஒரு முக்கியமான காரணம். அதனால் இந்த தடவை என்ன பண்ணோம்னா நம்ம வந்து களைக்கொல்லியை தான் பயன்படுத்தி நம்ம வந்து எல்லா ஒரு இப்போ பில்லு இப்போ நம்ம நேற்று முந்தா நேற்று பண்ணோம். பட் இப்போ ஒரு தோட்டத்தில் ஒரு பில்லு கூட இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கூட இருக்காதுங்க. இப்போ இது நாங்கள் இதனோட ப்ரொடக்ஷன் வந்து எப்போ எதிர்பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபதாம் தேதி நம்ம இந்த ப்ரொடக்ஷன் வந்து நம்ம எதிர்பார்க்குறோங்க. வந்ததுன்னா நமக்கு வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மல்லிகை ரேட்டு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க ஒரு ரேட்டு ஒரு கிலோ. இதே வந்து இதே மல்லி வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த சைடில், பண்ருட்டி, கடலூர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபாய். சென்னை வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். காரணம் கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, அந்த காரணத்துக்காக. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டேவாக வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா காலம் வந்து நமக்கு நமக்கு மல்லிகை சூழல் சூ ஒரு ஏற்ற ஒரு சூழல் நமக்கு கிடையாது. காரணம் கேட்டிங்கன்னா நமக்கு இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கோம், தொடர்ந்து பனி பனி பெய்யும், தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயில் அதிகமாக இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாக வராது. ஒரு நூறு கிலோ வந்த இடத்துல ஒரு இருபது கிலோ வந்தாலே பெரிய விஷயந்தான், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நூறு கிலோ வரும்போது என்ன ரேட்டு போகும், இரநூறுபா முந்நூறுரூபா போகும். பட் இப்போ ரேட்டு வந்து அறநூறுபா ஐநூறுரூவா போகும். நான் போன வருடமெல்லாம் நான் ஒரு கிலோ மல்லியெல்லாம் நம்ம தோட்டத்தில் வந்து தொள்ளாயிரரூபா ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் விற்றுருக்கேன். அப்போ இந்த இந்த நான்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட ப்ரொடக்ஷன் கம்மியாக தான் இருக்கும், பட் விலை நல்லாயிருக்கும். அப்போ தொடர்ந்து நம்ம இந்த மருந்தெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு சிறப்பான ஒரு வருமானம் நமக்கு இருக்கும். நான் வீடியோ பேசும்போதுங்க சில விஷயங்கள் வந்து வேகமாக பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா வீடியோ லென்த்தாக போச்சுன்னா நமக்கு வியூஸ் வந்து பெருசாக வர மாட்டேங்குதுங்க. அதேமாதிரி வீடியோ சின்ன வீடியோவில் மொத்த இன்ஃபர்மேஷன் நம்மளால் கவர் பண்ணணுன்ற ஒரு காரணம் தான். அதனால் ப்ளீஸ் நான் உங்கள்கிட்ட தயவு கூர்ந்து கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை வந்து ப்ளீஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு தெரிவிங்க, லிங்க்கு கொடுங்க. நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுதுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். இது வரைக்கும் நமக்கு இன்னும் சேனல் மானிட்டரைஸ் ஆகலை, வாட்சிங் ஹவர்ஸும் வரல. இது வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு நோக்கம் இல்லைங்க. இருந்தாலும் நம்ம செய்கிற ஒரு வேலைக்கு வந்து நம்ம வந்து அடுத்த கட்டம் போகும்போது, ஒரு அச்சீவ்மெண்ட் போகும்போதுங்க ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அந்த ஒரு காரணம் தான். Please support my channel and please support me. நம்ம சேனல் ஏதாவது சந்தேகம் இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் மொபைல் நம்பர் பதிவிடுங்க.
நான் உங்களுக்கு வந்து திருப்பி கூப்பிட்றேன். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you.